வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி ஆய்க்குடி ரோடு. இது ஆய்க்குடி மெயின் ரோடு. கரெக்டாக இந்த இது அகரக்கட்டு. இந்த அகரக்கட்டில் ஒரு பெட்ரோல் பம்ப் இருக்குது. இந்த பெட்ரோல் பம்புக்கு அப்படியே பக்கத்தில் ரோட்டு மேலே ஒரு பத்து சென்ட் கமர்ஷியல் பிளாட்டு சேல்ஸுக்கு வந்திருக்கு. ஒரு சூப்பரான ஃப்ரண்டேஜ், நல்ல எழுபது அடி ஃப்ரண்டேஜோட ஒரு சூப்பரான இடம். கமர்ஷியல் பிளாட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான இடம். இந்த பெட்ரோல் பம்ப்லேருந்து கரெக்டாக ஒரு நூறு மீட்டர்லேயே வந்துடும். இது ஆய்க்குடி ஊர். இங்கேருந்து தென்காசியை பார்த்து வரும்போது அகரக்கட்டுக்கு முன்னாடியே வந்துடும். அந்த பெட்ரோல் பம்ப் ஒன்று இருக்குது, அந்த பெட்ரோல் பம்புக்கு முன்னாடியே வந்துடும். இருபத்தி நாலு மணி நேரம் போக்குவரத்து வசதி கொண்ட ஒரு ஏரியா இது. பஸ் ரூட்டு தான். பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயே இருக்குது. நம்ம இடத்த ஒட்டியே பஸ் ஸ்டாப் இருக்குது. மெயின் ரோட் மேலே இருக்குது. வேலி போட்டு வச்சுருக்கிறாங்க. இதுதான் இடம் கரெக்டாக. இதில் ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஆய்க்குடியும், லெஃப்ட் சைடில் அகரக்கட்டு வரும். இதான் இடம் கரெக்டாக. எழுபது அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது. மொத்தம் பத்து சென்ட்டு. நீங்கள் அஞ்சு சென்டாக தேவைப்பட்டாலும் வாங்கிக்கலாம். முப்பத்தஞ்சு அடி ஃப்ரண்டேஜ் வரும் அஞ்சு சென்ட்டுக்கு. மொத்தமாக வாங்கினீங்கன்னா ஒரு தொழில் சார்ந்த தேவைக்கு சூப்பரான இடம். கரெக்டாக இங்கேருந்து பெட்ரோல் பம்பு நூறு மீட்டர் வரும். இதுதான் பெட்ரோல் பம்பு. இது இடம். இங்கேருந்து ஆய்க்குடி ஒரு அரை கிலோமீட்டர் வரும். ரோட்டு மேலே இருக்குது. நீங்கள் போகும்போதே பார்த்துக்கலாம். ரோட்டில் நல்லா சுற்றி வேலி போட்டு கேட்டு போட்டு வச்சுருக்கிறாங்க. நீங்கள் அப்படியே எடுத்து அப்படியே போட்டிங்கன்னா கூட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழித்து சேல் பண்ணால் நல்ல ரேட்டுக்கு போகும். இல்லை இதுலேயே ஒரு நாலு கடையில் கட்டி ரெண்டல் கொடுக்கறனாலும் கொடுத்துக்கலாம். இல்லை ஒர்க் ஷாப் அந்த மாதிரி பர்பஸுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மெயின் ரோட்டுக்கு மேலே சூப்பர் ப்ராப்பர்ட்டி. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். பத்து சென்ட்டுக்கு மெயின் ரோட்டு மேலே எழுபது அடி ஃப்ரண்டேஜ் கிடைக்கவே செய்யாது சீக்கிரத்தில் இருக்குது. நீங்களே வாங்கிட்டு ஃப்யூச்சரில் பாதி பாதியாக கூட நீங்கள் சேல் பண்ணிக்கலாம். பஸ் ரூட்டு தான். பஸ் எப்போவுமே வந்துக்கிட்டே இருக்கும். இங்கேருந்து கரெக்டாக சுரண்ட போகிற பஸ் எல்லாமே வரும். தென்காசிலேருந்து வந்தீங்கன்னா நேராக குத்துக்கல் வலசை ஈனா விளக்கு, ஈனா விளக்குலேருந்து நல்லமணி யாதவ் காலேஜ் வழியாக ஆய்க்குடி ஒரு ரோடு. இது மெயின் ரோடு. இதுதான் மெயின் ரோடு ஆய்க்குடிக்கு. இந்த வழியாக ஆய்க்குடி, சாம்பவர் வடகரை, சுரண்டை, அப்படி ஆலங்குளம் அப்படி போயிட்டே இருக்கலாம். இது பஸ் ஸ்டாப்பு. பஸ் ஸ்டாப்புக்கு மேல் பக்கமாக இருக்க இடம். ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு ஆறரை லட்ச ரூபாய் கேட்குறாங்க. நெகோசியபிள் தான். ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, பிளாட்டு வாங்கினாலும் சரி, இல்லை விற்கனாலும் சரிங்களா, தொடர்பு கொள்ளலாம். நன்றி.